ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க வந்து, ஐயா கைக்கு போனாக்கா நான் நல்லா இருப்பேன், அம்மா கைக்கு போனால் என்னை வந்து பல விதத்தில் ஆட்டி படைச்சிருவாங்க அப்படின்னு அந்த நெல் சொல்லுமாம். என்னன்னா நெல்லை விற்கணும், அப்புறம் அதை காய வைக்கணும், அப்புறம் அரிசியை அரைக்கணும், அப்புறம் அரிசியை வந்து அதை சாதமாக சில பேர் வடிப்பாங்க, சில பேர் மாவு அரைச்சிருவாங்க. அதுமாரி அந்த அரிசி நெல்லை போட்டு அம்மா கைக்கு போனால் அந்த பாடுபடுத்திடுவாங்க அப்படின்னு அந்த நெல் சொல்லுமாம். அதுமாரி மக்கள்லாம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா வத்தல் புளியறது, சாதம் நெல் அவிக்கிறது அப்படிலாம் வந்து செய்வாங்க. ஆனால் இப்போ எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவசர உலகமாக போயிட்டு, அதனால் வந்து பொம்பளைங்களால் வீட்டில் வேலையே பார்க்க முடியல. வேலை பார்க்கறதுக்கு நேரமே இல்லை. கம்ப்யூட்டர் யுகம், கலியுகமாக போயிட்டு, அதனால் வேலை பார்க்க நேரமே இல்லாதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஏதாவது ஒரு காய்கறியோ இல்லை வேறு என்ன கடையில் இருக்கோ டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிறாங்க. அதனால தான் இப்போ நாங்கள் நாங்களாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளாக வந்து ஒரு பாரம்பரியமாக கிராமத்து சுவையில் வத்தல் கூழ் வடகம் அப்படி வேறு என்னென்ன வத்தல் இருக்குது, மிளகாய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், கொத்தரை வத்தல், இது எல்லாமே நம்ம செஞ்சு ஆன்லைன்லேயோ இல்லை வேறு எப்படி ஆர்டர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நாங்கள் வந்து செஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து கூழ் வடகம் அதை வந்து அரைச்சி அதை இந்த பாருங்க, இதை அப்படியே காய வச்சு இது வந்து ஒரு வருஷத்துக்கு வேணாலும் வீணாக போகாமல் இருக்கும். இந்த வத்தல் இந்த வத்தல் வந்து ஒரு வருஷம் வேணாலும் இருக்கும். அது வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வேணால் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ அரை கிலோ பாக்கெட்ல எல்லாம் கிடைக்கிது. இது அப்படியே வீணாகவே போகாது. இது பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா இது வீணாக போகாது. ஒரு வருஷம் வேணாலும் அப்படியே இருக்கும். நல்லா காய வச்சு வச்சுருக்குறோம் நாங்கள். ஒரு கிலோ அரை கிலோ எத்தனை இல்லை ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ எப்படி வேணாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உப்பு எல்லாமே தேவையான அளவுக்கு சரியான அளவில் போட்டிருக்கோம். கூட இருக்காது, கரிக்காது. சரியான அளவில் போட்டு நாங்கள் செஞ்சுருக்கோம். நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks.